இங்க நீங்க வந்து டம்ப் பண்ணலாமா குப்பைய? ஜெட் ஏர்வேஸ்ல இருந்து வந்து குப்பையை ஸ்கிராப் எல்லாம் இங்க டம்ப் பண்ணலாமா?
எடுத்துருவோம் சார், எடுத்துருவோம்.
எடுத்துருவீங்களா?
அது ரொம்ப
எப்படி ஏரிக்குள்ள கொட்டிட்டு அப்புறம் எடுப்பீங்களா நீங்க?
ஃபுல்லாக ஆயிலாம் சார். அதுதான் வண்டி ஆஃப் ஆயிடுச்சுங்க.
ஆயிலா இருந்தா அதை தண்ணியில கொட்டலாமா?
அதனால நாங்கள்
அதாக இங்க கொட்டலாமா? அப்பனா இன்னொரு வண்டி அரேஞ்ச் பண்ணி நீங்க எடுத்துட்டு போகணுங்க. ஏங்க குப்பையை கொண்டு வந்து அதுவும் ஃபுல்லா ஆயிலா இருக்கு, இத கொண்டு வந்து இப்படி தண்ணியில கலந்துட்டு போவீங்களா நீங்க? எப்படி எண்ணெயெல்லாம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் கொட்டின எண்ணெயை மறுபடியும் பக்கெட் வச்சு எழுவீங்களா?
என்னால இல்லை சார், பக்கெட்டு தான் சார் இது.
வாட் இதெல்லாம் என்ன? இதெல்லாம் என்ன?
எது அது ஆயில் பக்கெட்டு சார் அது.
இது என்னது? ஆயில் பக்கெட்.
ஆமாம், அது எப்படி நான் போட்டுருவாங்க அது மட்டும் இது போடுறோம்.
ஆமா, அதை இங்க வந்து கொட்டிட்டு போவீங்களா? அட்டை பெட்டினாலும் குப்பையை நீங்க கொண்டு வந்து தண்ணிக்குள்ள கொட்டிட்டு போவீங்களா?
ஏற்கனவே இப்பதான் ஏறி
எடுப்பேன் நீங்க எடுங்க எடுங்க. You're on live.
ஆ sir,
என்ன பண்றதுன்னா குப்பையை இப்படி கொட்டலாமா? ஒரு இவ்வளவு பெரிய கம்பெனி, இவ்வளவு பெரிய கம்பெனில இது பண்ணிட்டு இருக்கீங்க, அசால்ட்டா வந்து பப்ளிக் பிளேஸ்ல பட்ட பகல்ல குப்பைய எவ்வளவு தைரியமா ஒரு வாட்டர் பாடியில கொட்டிட்டு போவீங்க? யாருமே கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
நீங்கள் ஏன் அப்படி போறீங்க?
அவர் தப்பு இல்லையா? தப்பே கிடையாது. நீங்க பண்றது ரொம்ப அது வரைக்கும் அங்க போய் கொட்டுங்க. இல்ல அங்க
இல்ல ஒருத்தர் நடந்து போறவன் உள்ள குப்பை போடுறதே தப்பு. என்ன வண்டி ஆஃப் ஆனா பாஸ் இன்னொரு வண்டி அரேஞ்ச் பண்ணி குப்பையை டிரான்ஸ்பர் பண்ணுங்க. இங்க பாருங்க எவ்வளவு குப்பை, எவ்வளவு பிளாஸ்டிக்ஸ், எவ்வளவு பிளாஸ்டிக் ஷீட்ஸ் உள்ள போட்டிருக்கீங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க,
ஏற்கனவே நாயம் இருக்குது ஊரு எங்க நாத்தம் நீங்க வேற.
இவ்வளவுத்தையும் இங்க கொட்டிடுவீங்க. அதுக்கப்புறம் மழை பெஞ்சு தண்ணி வரல அது வரலன்ட்டு பிளட் அந்த சைடு உடச்சு வேற விட்டானுங்க போன வருஷம்.
என்ன சார்? இல்ல, ஜெட் ஏர்வேஸ்லேருந்து குப்பையை இங்க டம்ப் பண்ணிட்டு போயிட்டாங்க. டம்ப் பண்ணிட்டு இருக்கிறப்ப நான் நிறுத்தி, ஏன் இங்க குப்பையை டம்ப் பண்றீங்க, இங்க டம்ப் பண்றதுக்கு தான் உங்களுக்கு இந்த ஏரியா வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். இல்ல சார், வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு, தெரியல.
ஓட்டு இப்படி போயிடுச்சா அப்படி போயிடுதா?
நான் கையில கை குழந்தையோட இருந்தேன். சரின்ட்டு குழந்தைய போய் விட்டுட்டு அவங்க எடுத்து அவங்க வண்டியிலே மறுபடியும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி நான் போய் குழந்தைய விட்டுட்டு திருப்பி வந்து பாக்குறேன், வண்டி போயிருக்கு, பட் குப்பையை கிளியர் பண்ணவே இல்லை. அவங்க jet airways வண்டி, jet airways யூனிஃபார்ம், அதையும் ரெக்கார்ட் பண்ணிருக்கிறேன்.
அது இது
இப்போ அவங்க அப்படியே விட்டுட்டு போனதையும் சரி மறுபடியும் ரெக்கார்ட் பண்ணலாமேன்ட்டு வந்திருக்கிறேன்.
எங்க நான் முனிசிபாலிட்டி சார், என் ஃப்ரெண்டு
நீங்க முனிசிபாலிட்டி இங்க பாருங்க, இப்படி பண்ணலாமா?
இல்லை சார். எங்க.
என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு.